විදුලි ගාස්තු ඇතුලේ ප්‍රධාන කම්පෝනන්ට් තුනක් තියෙනවා.
மின்சார கட்டணத்திற்குள் மூன்று பிரிவுகள் உள்ளன. மின்சார உற்பத்திக்கான செலவு, பிறப்பாக்க செலவு, விநியோக செலவு.
ජනනය සඳහා යන වියදම, සම්ප්‍රේෂණ සඳහා යන වියදම සහ බෙදා හැරීම සඳහා යන වියදම.
அடுத்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களில் குறித்த மூன்று பிரிவுகள்.
ලබන අවුරුද්දේ පළවෙනි මාස හයේදී අපිට ඔය කියන කොටස් තුනම අදාළව සහ අපි පෙර ගත්ත අපේ තියෙන ණය වල තියෙන ෆයිනෑන්ස් කොස්ට් එක එකතුව ගත්තාම අපිට දෙදහස් විසිපහ වසරේ පළවෙනි මාස හය සඳහා දරන්න වෙනවා රුපියල් බිලියන දෙසිය හැට අටක මුදල.
அது தொடர்பாக நாம் ஏற்கனவே பெற்றுக்கொண்ட கடன்களை சேர்த்தால் எம்மால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களுக்கு இருநூற்றி அறுபத்தெட்டு பில்லியன் ரூபாவை செலவிட நேரிடுகின்றது. தற்போதைய கட்டண முறையை அடுத்த ஆறு மாதங்களுக்கும் பேணினால் எமக்குள்ள வலுசக்தி கேள்விக்கமைய எமக்கு இருநூற்றி இருபத்தொன்பது பில்லியன் ரூபாய் வருமானம் கிடைக்கும் என எதிர்கூறப்பட்டுள்ளது.
මේ තියෙන ගාස්තු ක්‍රමයම අපි ඉදිරි මාස හයටත් පවත්වාගෙන ගියාම විදුලි බල ඉල්ලුම අනුව අපිට ලැබෙන්නේ බිලියන දෙසිය විසිනවයක ආදායම් පූර්වක ආදායම් තමයි.
அவ்வாறாயின் முப்பத்தொன்பது பில்லியன் ரூபாய் குறைவாக கிடைக்கின்றது. தற்போது இலங்கை மின்சார சபை பல்வேறு தரப்பினருக்கு முன்னூற்றி முப்பத்தி மூன்று பில்லியன் ரூபாவை செலுத்த வேண்டியுள்ளது.
එතකොට ඔයගොල්ලන්ට පැහැදිලි බිලියන තිස් නවයක හිඟ වෙනවා.
இந்த வருட இறுதியாகும் போது மேலதிக வருமானம் நாற்பத்தொரு பில்லியன் ரூபாவாகும்.
මේ මොහොතේ ගත්තොත් රුපියල් බිලියන තුන්සිය තිස් තුනක් ඉතුරු වෙලා තියෙනවා ලංකා විදුලි බල මණ්ඩලය විසින් විවිධ පාර්ශ්වයන් වෙත ගෙවන්න ඉතුරු වෙලා තියෙන වියදම.
இதற்கமைய நான் ஏற்கனவே கூறிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களுக்கான முப்பத்தொன்பது பில்லியன் ரூபாய் மேலதிக செலவை நாற்பத்தொரு பில்லியன் ரூபாய் மேலதிக வருமானத்தை கொண்டு ஈடு செய்ய வேண்டியுள்ளது.
මේ වසරේ අවසානයේට එහෙම නැත්නම් අතිරේක ආදායම පංගුව තමයි බිලියන තිස් එකක්.
இதன் காரணமாகவே முதல் ஆறு மாதங்களில் எம்மால் மின்சார கட்டண திருத்தமின்றி கொண்டு செல்ல முடிகின்றது.
දෙදහස් විසිපහ වසරේ පළමු මාස හයේ තියෙන අතිරේක වියදමට බිලියන තිස් නවය ආවරණය කරගන්න පාරිභෝගිකයන්ට මේ බිලියන හතළිස් එකේ අතිරේක ආදායම තිස්සයි විසිහතර විදිහට යොදාගෙන තියෙනවා.
இந்த கட்டண முறைமையை அடுத்த வருடத்துக்கு கொண்டு செல்வதன் மூலம் மேலதிக வருமானம் மற்றும் மேலதிக செலவாக முப்பத்தி ஒன்பது பில்லியன் ரூபாவை ஒப்பிட்டு கட்டண அதிகரிப்புமின்றி கட்டண குறைப்புமின்றி பேண முடிகின்றது.
ඒ නිසා තමයි දෙදහස් විසිපහේ පළවෙනි මාස අඩු කරන්නේ නැතුව පවත්වාගෙන යන්නේ.
ඇයි මේ තරම් ජලය තියෙද්දි සමහර වෙලාවට තෙල් බලාගාර භාවිතා කරන්නේ කියලා.
கடந்த இரு வாரங்கள் தொடர்பில் பலர் கேள்வி எழுப்பியிருந்தனர். இவ்வளவு நீர் இருக்கும் போது ஏன் எண்ணெய் மின் உற்பத்தி நிலையங்களை பயன்படுத்துகின்றீர்கள் என கேட்டிருந்தனர்.
එතකොට තෙල් බලාගාර භාවිතා කරන්නේ බොහෝ විට ඔබට පේනවා ඇති අපේ දත්ත මහජනයාටත් විවෘතයි.
எமது தரவுகள் மக்களுக்கு வெளிப்படையானவை.
ඔබට පේනවා ඇති දවල් කාලේ නෙමෙයි රෑටයි භාවිතා කරන්නේ.
பகல் நேரத்தை விட இரவு நேரத்திலேயே பயன்பாடு அதிகமுள்ளது.
ඒකට ප්‍රධාන හේතුවක් තියෙනවා දවල් කාලේට සූර්ය වහලවල තියෙන සූර්ය කෝෂ වලින් ඒ වගේම සූර්ය බලාගාර වලිනුත් අධික විදුලිය ප්‍රමාණයක් නිෂ්පාදනය වෙනවා.
பகல் வேளையில் கூரை மீதுள்ள சூரிய சக்தி படலம் ஊடாக அதிகளவு மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. ஆகவே அனல், நிலக்கரி மின் உற்பத்தி நிலையங்கள் முன்னரை போன்று அல்லாது தற்போது பகல் வேளையில் குறைவாகவும் இரவில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது.
තාප බලාගාර ගල් අඟුරු ඒවා, ජල විදුලි තෙල් බලාගාර ඒවා දවල් කාලේ අඩු මට්ටමකිනුත් රාත්‍රියේදී ක්‍රියාත්මක කරන තත්ත්වයකටත් දැන් පරිවර්තනය වීමක් සිද්ධ වෙලා තියෙනවා.
மின்சார உற்பத்தி செலவை குறைப்பதற்கான வழிமுறை என்னவென்பது பலருக்குள்ள பிரச்சனையாகும். பல்வேறு அரசாங்கங்கள் மேற்கொண்ட முயற்சிகள் உங்களுக்கு தெரியும்.
නමුත් බොහෝ දෙනෙකුට ප්‍රශ්නයක් තියෙනවා මේ විදුලි වියදම් අඩු කර ගැනීමට මොකුත් මොනවද කෙරෙන්නේ කියලා.
இயற்கை எரிவாயு நாட்டிற்கு இறக்குமதி செய்ய முயற்சிக்கப்பட்டது. அந்த திட்டத்தை மீள ஆரம்பிக்க உத்தேசித்துள்ளோம்.
එතකොට පළවෙනි පියවර තමයි, එතකොට ඔබ කවුරුත් දන්නවා විවිධ රජයන් උත්සාහ කළා, විවිධ උත්සාහයන් ගත්තා ස්වභාවික වායුව මේ රටට ආනයනය කරන්න.
அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த மூன்று வருடங்கள் செல்லும். சற்று பொறுமை காக்க நேரிடும். இயற்கை வாயு கிடைத்தால் எரிபொருளை ஐம்பது வீதத்தால் குறைக்க முடியும்.
ස්වභාවික වායුව අපිට ලැබුණම.
ජනාධිපති
தற்போதைய ஜனாதிபதி எதிர்க்கட்சியில் இருந்தபோது விரைவில் மின்சார கட்டணத்தை மூன்றில் ஒன்றால் குறைக்க முடியும் என தெரிவித்தாரே.
ඒ ආකාරයේ විදුලි බිල අඩු කිරීමක් කරන්න අපහසු දෙතුමක් වෙන ඔබ දුනකින් තුනෙන් එකකින් විදුලි බිල අඩු කරන්න පුළුවන් කියලා. ඔබතුමාගේ පිළිතුර මොකක්ද ඒකට?
එතුමා කිව්වා ටික කාලයකින් කියලා.
சில காலத்திற்குள் என அவர் கூறினார் என நினைக்கின்றேன்.
මේ කියපු ව්‍යාපෘති ඒ වගේම මිලදී ගැනීම ටික ටික ක්‍රියාත්මක වෙද්දී මේ වියදම අඩු වෙන්න ඕනි.
நான் கூறிய திட்டம் கொள்வனவு நடைமுறை நடைமுறைப்படுத்தப்பட்டால் அவ்வாறு கட்டணம் குறையும்.
அவ்வாறாயின் இந்த கதைக்கும் இதற்குமிடையே முரண்பாடு உள்ளதல்லவா?
මේ සියයට තිහකට අඩු කරනවා කියන කතන්දරේ කියන්න පටන් ගන්නකොටම ඡන්ද දෙක පුරා එනකොට සියයට විසි දෙක ගානේ දළ වශයෙන් අඩු කිරීම දෙකක් ලැබුණා.
அத்தகைய முரண்பாடு இல்லை. உண்மையில் வருட ஆரம்பத்தில் முப்பது வீதத்தால் கட்டணம் குறைக்கப்படும் என்ற கருத்து முன்வைக்கப்பட்ட போதே இரண்டு தேர்தல்கள் வந்தன. அந்த காலப்பகுதியில் சுமார் இருபத்தி இரண்டு வீத கட்டண குறைப்பு வந்தது.
ජනාධිපතිතුමා කියපු කාරණේ කිසිම වැරද්දක් නැහැ. ඒක කරන්න පුළුවන්.
ஜனாதிபதி கூறிய விடயத்தில் எவ்வித பிழையும் இல்லை.
හැබැයි ජනනය සඳහා අඩු වියදම් බලාගාර ඉදි කරගන්න නැතුව විදුලි බිල තිරසාර ලෙස අඩු කරන්න බෑ.
ஆனால் மின்சார உற்பத்திக்கு குறைந்த செலவிலான மின் உற்பத்தி நிலையங்களை அமைக்காமல் நாம் மின்சார கட்டணத்தை குறைக்க முடியாது. ஐந்து வருடங்கள் காத்திருக்க தேவையில்லை.
ක්‍රමානුකූලව අවුරුදු පහක් බලාගෙන ඉන්න අවශ්‍ය නැහැ.
வருடாந்தம் இந்த கட்டமைப்பில் மின் உற்பத்தி நிலையங்கள் சேரும் போது கட்டணம் குறைவடையும்.
ක්‍රමානුකූලව අවුරුද්දෙන් අවුරුද්ද විදුලි බලාගාර පද්ධතියට එකතු වෙනකොට මේ මිල ක්‍රමානුකූලව අඩු වෙලා යයි.
கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்டிங் ஆன போஸ்ட் ஒன்று உள்ளது. நீர்த்தேக்கங்கள் வான் பாயும் போது மின்சார சபையின் புதிய தலைவரின் மனைவியின் மின் உற்பத்தி நிலையத்திலிருந்து மின்சாரம் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. பாருங்கள், இவர்களது காதலை பாருங்கள் என அதில் உள்ளது. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கன்ஃப்ளிக்ட் ஆஃப் the interest இல்லை என உங்களால் நிராகரிக்க முடியுமா?
ෆැමිලි එකේ දෙයක් නැහැ කියලා මේ සම්බන්ධයෙන්.
අනිවාර්යයෙන්.
நிச்சயமாக நூறு வீதம் கன்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இல்லை. குறைந்தது கூரையில் சூரிய படலம் கூட இல்லை.